ஒரு காட்டுல சேவல் ஒண்ணு மரத்துக்கு மேல உட்காந்துட்டு இருந்துச்சு. இத அந்த காட்டுல இருக்கிற நரி ஒண்ணு பார்த்துட்டே இருந்தது. ஆஹா, இந்த சேவல் பார்க்கவே இவ்வளவு நல்லா இருக்கே, இது சாப்பிட்டோம்னா எவ்வளவு சுவையா இருக்கும், இதுகிட்ட எப்படியாவது தந்திரமா பேசி இதை நம்ம சாகடிச்சு சாப்பிட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் ஒண்ணு பண்ணிச்சு. அந்த நரி சேவல் கிட்ட போய் தந்திரமா பேசிச்சு. சேவலே, இந்த காட்டுல ஒரு புதிய ஒப்பந்தம் ஒண்ணு ஏற்பட்டிருக்கு. அதாவது இந்த காட்டுல இனிமேலேருந்து எந்த மிருகமும் சண்டை போட்டுக்க போறது இல்ல, எல்லாரும் ஒத்துமையா இருக்க போறாங்க. அது மட்டும் இல்ல, எந்த மிருகமும் பறவைகளை அடிச்சு கொல்ல போறது இல்ல, நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்க போறோம். இத பத்தி இன்னும் கொஞ்சம் உங்ககிட்ட பேச வேண்டியது இருக்கு, மரத்திலேருந்து இறங்கி கொஞ்சம் கீழே வர முடியுமா அப்படின்னு தந்திரமா கேட்டுச்சு நரி. அந்த சேவலுக்கு நரி ஏதோ தந்திரமா பேசுது அப்படிங்கிறது நல்லாவே புரிஞ்சிருச்சு. ஆனா வெளியே காட்டிக்கவே இல்லை. சேவல் தன்னோட ஆக்டிங்க ஆரம்பிக்க ஆரம்பிச்சது. தூரக ஏதோ ஒண்ணு வரா மாதிரி தன்னுடைய தலையை தூக்கி தூக்கி பார்த்துட்டு இருந்துச்சு. என்ன எதையோ பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு நரி சேவல் கிட்ட கேட்டுச்சு. அதுக்கு சேவல், ஆமாமா, தூரக்க ஏதோ வேட்டை நாய்கள் வரா மாதிரி தெரியுது, அது வேட்டை நாய் தானேன்னு செக் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு தந்திரமா சொல்லிச்சு. ஐயோயோ, வேட்டை நாய்களா, அதுங்க இங்க வந்துச்சுங்கன்னா என்னை அடிச்சு சாகடிச்சிரும், நான் கிளம்புறேன் அப்படின்னு பதற்றத்தோடு சொல்லிச்சு. என்ன நரியே, இப்பதானே என்கிட்ட சொன்ன, இந்த காட்டுல இனிமேந்து எந்த மிருகமும் சண்டை போட்டுக்க போறது இல்ல, எல்லாரும் ஒத்துமையா இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப என்னடான்னா வேட்டை நாய் உன்னை சாகடிச்சிரும்னு சொல்ற, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு புத்திசாலித்தனமா கேட்டுச்சு சேவல். அது உண்மைதான், ஆனாக்க இந்த காட்டுல இருக்கிற எல்லா மிருகங்களுக்கும் இந்த ஒப்பந்தத்தை பத்தி தெரியுமான்னு எனக்கு தெரியல. அப்படி இந்த வேட்டை நாய்களுக்கு இந்த ஒப்பந்தத்தை பத்தி தெரியலன்னா என் கதி என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டமா ஓடிடுச்சு நரி. ஏ முட்டாள் நரியே, யாரை ஏமாத்தணும்னு பார்த்த, உன்னோட பொய்யெல்லாம் என்கிட்ட பலிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிச்சு சேவல்.